உள்ளாட்சி சபை தேர்தல் நிலையிலும் கூட மற்ற கட்சிகளுக்கும் நாங்கள் கூறுகிறோம் மற்ற கட்சிகளுக்கும் கூறுகிறோம் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான் கூடுதலான மக்கள் ஆதரவு இருக்குமாக இருந்தால் அந்த ஜனநாயக தீர்ப்பை மதித்து இலங்கை தமிழரசு கட்சி அந்த சபையிலே நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டியது உங்களுடைய கடமை நீங்கள் ஜனநாயகவாதிகளாக இருந்தால் அதை ஏற்று நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் இதை சொல்றதுக்கு என்ன கஷ்டம் இதை சொல்றதுக்கு என்ன சங்கடம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவடைந்த பிறகு இப்ப எல்லாம் கட்டிங் எல்லாம் எடுத்து போடுறதால ஞாபகம் வருது காலை கதிர் பத்திரிகை முன்பக்கத்திலே ஒரு நாள் பிரசுராம மண்டியிட்டது தமிழரசு மாவை பேச்சுடன் சுமந்திரன் பேச்சு இரண்டாயிரத்தி நடந்ததா அடுத்த நாள் கதிரை நான் எடுத்து பார்த்தேன் அடுத்த நாள் கலைக்கதிரம் பக்கத்துல இருக்குது நான் சொல்லியிருக்கேன் நாங்கள் மன்றியிடவில்லை நாங்கள் மண்டியிடவில்லை நியாயத்தையே எடுத்து கூறினோம் என்ன நியாயம் என்ன நியாயம் ஒரு சபையில் எங்களுக்கு அதிக கூடிய நாங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு அதான் ஜனநாயக தீர்ப்பு மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் இடம் கொடுக்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்கள் சொன்ன ஒரு கோட்பாடு இந்த தடவை முழு ஆட்சி மன்ற தேர்தல் முடிந்த கையோடு வெளிப்படையாக சொன்னேன் எங்களுடைய கட்சி அரசியல் குழு தீர்மானத்தை எடுத்து அறிவித்தது எங்கெங்கே எங்களுடைய கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கிறதோ அங்கே மற்றவர்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் ஏன் இந்த ஆதரவு அளிக்க வேண்டும் இந்த தேர்தல் முறையிலே இருக்கிற ஒரு குறைபாடும் அறுதி பெரும்பான்மை எடுப்பது கஷ்டம் அது தேர்தல் முறையிலே தான் மக்களுடைய தீர்ப்புக்கு மதிப்பளியுங்கள் சபைகளை நிர்வாகிப்பதிலே யாருக்கு கூடுதலான அங்கீகாரம் இருப்பதோ அந்த கட்சிக்கு ஆதரவு என்று நாங்கள் சொல்லுகிறோம் நியாயம் இருக்கிறது அந்த நியாயத்தை சொல்லுகிறோம் சொல்லுகிறோம் கட்சிகளை சந்தித்து பயிரங்கமாக சொல்லி இருக்கிறோம் பயிரகமாக சொன்ன பிறகு நேற்றைய தினம் மன்னாரிலே நாங்கள் இப்படியான நிகழ்வு நடந்த போது மன்னார் மாந்தை மேற்கு சபையிலே எங்களுக்கு ஐந்து உறுப்பினர்கள் சங்க சின்னத்திலே போட்டிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு நான்கு உறுப்பினர் நான் அங்கே இருந்த எல்லா இடத்துலையும் கேட்டேன் நாங்கள் ஒரு அணியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டு இருந்தால் ஒன்பது ஆசனங்கள் கிடைத்திருக்குமா எல்லாருமே சொன்னாங்க கடைசியும் கிடைச்சிருக்காரு கடைசியும் கிடைச்சிருக்காரு ஒன்பது ஆசனம் கடைசியும் கிடைச்சிருக்காரு ஆக மூஞ்சி மிச்சு போனா ஏழு ஆசனம் கிடைத்திருக்கும் சொன்னாங்க அஞ்சு கிடைச்சிருக்கும் ஆறு கிடைச்சிருக்கும் சில ஏழு சிலவெல்லாம் கிடைத்திருக்கும் அதுவும் அமைச்சர் தேர்தல் முறை அப்படியானது ஆடம்படி ஆரத்து ஆடமணைய நாங்க சொன்னோம் ஆரம்பத்து தேர்தலுக்கு முறை முதல்லயே நாங்க சொன்னோம் இது கூட்டணி அமைச்சு ஆட்சி பிடிக்கிறது இல்ல பலருக்கு இந்த வித்தியாசங்கள் விளங்குதில்ல கூட்டு சேர்ந்து ஒருவர் ஆட்சி அமைக்க இல்லை இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வனம் பொறுப்பேரர்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும் ஒருவருடைய கூட்டு சேர்ந்து நாங்கள ஆட்சி அமைக்கிறதுக்கு இல்ல சில சில சபைகளில் அப்படியான ஒழுங்குமுறைகள் வருகிறது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோட நாங்கள் எழுத்துல ஒரு கைச்சாத்து திருவண்ணாமலையிலே மூதூர்லையும் தமிழாவில் குச்சவள்ளிலையும் நாங்கள் ஆட்சி அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதாக இரண்டிலையும் அறுபது வீதத்திற்கு மேல முஸ்லிம் மக்கள் இரண்டு இடத்திலையும் ஆனாலும் குச்சவெளியில் அவர்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள் ஆனால் மூத்தூர்ல எங்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள் கைச்சாத்திரப்பட்ட பயிரங்கமாக அறிவித்தோம் வவுனியாவிலே சில ஒழுங்குமுறைகள் அறிவித்திருக்கோம் அதுதான் கூட்டாக அது சில சில இடங்கள்ல செய்யப்பட்ட ஒழுங்குமுறைகள் மற்ற இடங்கள்ல அப்படி எந்த ஒழுங்குமுறையும் வேற இல்லை நாங்கள் சொல்லுவது எங்களுக்கு மக்கள் ஆணை கொடுத்திருக்கிற இடங்களிலே அதிகூடிய ஆசனங்கள் கொடுக்கப்பட்ட இடங்களிலே நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவாக செயற்படுங்கள் அவ்வளவுதான் அது ஒரு நியாயத்தை எடுத்து சொல்லுவது ஜனநாயக தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு கருத்து அவ்வளவுதான் நடந்திருக்கு கஜேந்திரகுமார் நாங்கள் சந்திப்பு கேட்ட போது மட்டும் வீட்டுல தான் அவணும் செய்யப்பட்டது நாங்கள் கேட்டபடியா மற்ற வீட்டுல அவணும் செய்யப்பட்டது நானும் அதுக்கு மரபு தெரிவிக்கல எனக்கு தெரியும் அவர்கிட்ட எண்ணம் நானும் மற்ற வீட்டுக்கு தான் முதல் ஓமன் சொல்லி நான் அது இடங்களில் கட்ட கதை என்ன சொல்லிட்டார் கட்ட கதை சொன்னதில் அவர் பிரச்சனை இல்லை ஏனென்றால் அவர் என்ன தும்புக்காட்டைன்னு சொல்லியிருந்தானே அவர் சொன்னது தன்னுடைய கட்சியிலிருந்து முதலமைச்சராக நிப்பாட்ட போறால் துமுக்கட்டையாக இருக்குமெண்டும் நாங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அந்த நாள் வருகிற போது இந்த தும்புக்கட்டை என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரியல நாங்களும் தேடிக்கொண்டிருக்கிறோம் அந்த தும்புக்கட்டை அது அவரே சொல்லியிருக்கிறார் தண்டை கட்சி காப்பங்களை பற்றி எல்லாம் தண்டை கட்சி சார்பில் நிப்பாட்ட போறால் ஒரு தும்புக்கட்டையாக இருக்கும் என்று முன்னறிஞர்கள் சுட்டு கொடுத்துருக்காங்க அப்படியே அது என்ன இலக்காரமாக சொன்ன ஒரு விஷயமா நான் பார்க்கவே இல்லை ஆனால் கட்சியில் எங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு சில செலவு படம் எனக்கு சொன்னாங்க ஐயா குறித்து சொன்னான் அப்புறம் ஒரு பத்திரிக்கைலேயே அது சு என்ன சுமந்திரனுக்கு மானன் ரோஷன் சூடம் எதுவும் விருந்தால் போவாரு அசந்திப்பிருக்காரு அப்படியான விஷயமே இல்லை நான் சந்திப்புக்கு போ போனேன் நான் அதனால் ஐயா கிட்ட சொன்னேன் கட்சிக்கிட்டே ஒரு சின்ன சிற சிறப்பு இருக்குது அப்படியே நாங்கள் சந்திக்கிறோம் இடத்த மாற்றுவோம் ஐயா சொன்னார் அபிஷனாவம் சரி அவருக்கு சொன்னோம் அபர்ஷனார் ஹோமோ ஹோமம் சரி சரி சரிதான் இடத்தை மாத்துக்குறோம் இடத்தை மாத்துக்குவோம் அவர்கள் சந்திக்கிற இடம் சம்பந்தமான விஷயத்துல சில வேலையில் மக்களுக்கு ஒரு உணர்வுமான அங்கு வாய்ப்புகள் இருக்கலாம் நாங்கள் இல்லைன்னு சொல்லிடலாம் நாங்கள் மதிக்கிறோம் அதால் யாருக்கும் சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கோக்கிறோம் சங்கடங்கள் ஏற்படலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும் ஒருவரோடும் நாங்கள் கூட்டாட்சி அமைக்கவில்லை இது பொய்யான ஒரு பிரச்சார் இவரோட கூட்டச்செரியா அவரோட கூப்பிட்டு கூப்பிட்டு மக்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவர் வர வேணாம் என்றவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம் தங்களால வர முடியாது எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியே இன்னொருவரோட சேர்ந்து அணி செய்து போட்டு நாங்கள் இப்ப உங்களோட கூட என்று காட்டுற இந்த செய்ய முடியாது உங்களுக்கு நாங்கள் கொடுக்க அதிகாசனம் உள்ளவர்களுக்கு தான் நாங்கள் அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பைரங்கமாக சொன்னவர்கள் கட்சி என்று சொன்னவர்கள் ஐயா நேரம் சொன்னார் ஒருமையின கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்ல விட்டு அணி அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் கூட எப்படி அணி மக்கள் அப்படி தீர்ப்பு மக்கள் அப்படி தீர்ப்பு இந்த அந்த பதவியால படம் எடுக்கிற பெரிய கஷ்டமா இருந்திருக்கும் அந்த அளவுக்கு நீட்டுக்கு ஆரணிக்கிறாங்க அந்த அணி பணவராமால தான் எடுத்துருக்கலாம் அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்றாதடா தமிழர் சார் சவால் படி நடக்கும் மொத்தம் மனம் ரோசன் அவங்களுக்குதான் இல்ல மகள் அணி என்று சொல்லி கொண்டு வந்து ஒரு தனி கட்சியை அழுத்துறதுக்கு அணிசே அங்க இருக்கிற கூட்டம் அவனுங்க எச்சரிக்கையாக சொல்லுங்க அது சரி வராது மக்களுடைய யானை வீடுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செய்யப்பட்டாள் வெளியில சொல்றது மக்களோட யானைக்கு மதிப்பளிக்கிற வேண்டும் ஆனா செய்யறது இப்படியான திறமறை இருட்டில் போய் சந்திக்கிறது பிடிப்பட்ட ஒன்று நான் சந்திக்கல என்று சொல்றது கண்ட கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு அணிசியத்துக்கு வச்சு பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழரசுக்கு விழுத்திரம் பேருங்கோ ஒன்று சொல்றது இது ஒன்றும் சரி வராது ஒன்றுமே சரி வராது யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பதினேழு சபைகள் இருக்குது இல்லை ஒன்று எங்களுக்கு எங்களுக்கு அதுக்குரிய எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம் நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால பதினேழு சபைகள்லையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் வீடியோ பார்க்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க